Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னங்க, இரு ஆதிபத்திய பரிவர்த்தனை. இரு ஆதிபத்திய பரிவர்த்தனையை பொறுத்த மட்டும் இப்போ நம்ம பார்க்கறது செவ்வாயும் குருவுங்க. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறது ஒவ்வொரு லக்னத்திற்கும் மாறும், அது வேற விஷயங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னங்கன்னா மிதுன லக்னத்துக்கு போட்டுக்கலாங்க. மிதுன லக்னத்திற்கு ஏழு பதினொன்றாக அவங்க ப மாறி பரிவர்த்தனை அடைஞ்சு இருந்திருந்தா அப்போ ஆறு பத்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆறு குடையவரும் செவ்வாய், பத்து குடையவர் குரு, ஏழு குடையவர் குரு, பதினொன்று குடையவர் செவ்வாய். இப்போ நம்ம பார்க்கறது ஏழுல செவ்வாய் பதினொன்னுல குரு போடுறோம் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு உண்டான பலனும் பத்தாம் இடத்துக்கு உண்டான பலனும் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது வந்து மிதுன லக்னத்துக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவர்கள் ஆதிபத்தியம் மாறும்போது அது எப்படி அமையும்ங்கிறது அடுத்தடுத்த லக்னத்துக்கு எப்படிங்கிறத நான் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிதுன லக்னத்திற்கு பார்ப்போங்க. மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கணும் என்னங்கிறதையும் இடையில நான் அதில் பார்த்து சொல்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, மிதுன லக்னங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டு ஒம்பது பத்து பதினோராம் இடத்துல குரு. சரிங்களா? இப்போ இவர் வந்து இந்த லக்னத்திற்கு ஆறு பதினொன்று கூடையவர் செவ்வாய்ங்க, இந்த ஏழு பத்து குடையவர் குருங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை நடத்திருக்காங்க. ஏழு பதினொன்னுல பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது முதல்ல பரிவர்த்தனையான வீட்டை முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த வீட்டை பார்ப்போம். முதல்ல இருக்க வீட்டை பார்ப்போம், அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வீட்டையும் நம்ம பார்ப்போம். முதல்ல நான் சொல்றேன் பார்த்துக்கோங்க. லக்னத்திற்கு ஏழில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், எட்டு ஒன்பது பத்து பதினொன்று லாபஸ்தானத்தில் குருங்க. லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது அப்படிங்கிறது நம்ம பொதுவாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ நம்ம பரிவர்த்தனைன்னு வரும்போது பதினொன்னுல குரு இருக்கிறது நல்ல அமைப்பு தாங்க. ஏழுல செவ்வாய் இருக்கிறாருங்க. எப்படின்னா குருவோட வீட்டுல செவ்வாய் இருக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. இருந்தாலும் கலஸ்திரஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானமா வர்றதுனால குருவோட வீடாக இருந்தாலும் இந்த ஏழு குடையவ பதினொன்னில் பரிவர்த்தனை அடையும் பொழுது ஏழாம் அதிபதி இந்த செவ்வாய் திசை வராம இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. முதல்ல நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். செவ்வாய் திசையே வரலைங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அப் அதாவது ஒரு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க மாதிரி இருந்து அதுக்கப்புறம் ஒன்று சேர மாதிரி வருங்க. ஆனால் இடையில செவ்வாய் திசையும் வருதுங்க.
அப்படின்னா இவங்களுக்கு இருதாரத்தை கொடுத்துருதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஏழு குடையவன் பதினொன்னுல போய் உட்காரக்கூடாது இல்லைங்க. ஏழு குடையவன் இரண்டாம் தாரமான பதினோராம் இடத்துல போய் உட்காரக்கூடாது. அப்படி உட்காரும் போது மறுதாரத்தையும் அது கொடுத்துருங்க. இதுதாங்க வித்தியாசம். இன்னொரு விஷயம், ஏழுல செவ்வாய் இருக்காருங்களே, கலஸ்தரத்துல கண்டிப்பா பிரச்சனையை பண்ணிடுறாங்க. சரிங்க. அதுக்கு அடுத்தபடியா இவங்க செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அடைகிறது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலாம் சொல்லியிருந்தேன். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. இந்த ரெண்டாம் இடத்திற்கு குடும்ப ஸ்தானத்திற்கு ஒன்று இரண்டு பணபரம், பணவரவு, குடும்பம் எல்லாமே ரெண்டாம் இடமாச்சுங்களா. இந்த ரெண்டாம் இடத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கூடையவர்களுங்க அவங்க ரெண்டு பேரும். ஆக மொத்தத்துல இந்த லக்னத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க, பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க, தொழிலுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அப்படி இருக்க இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைகிறது சரியான யோகங்க. பொருளாதாரத்துல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வேணுங்கிற செல்வங்கள் சேரும். ஆனால் குடும்ப சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள். இவ்வளவுதாங்க வித்தியாசம். அதுக்கு அடுத்தபடியா இப்ப நம்ம அடுத்த வீட்டுக்கு வருவோம். இந்த ஆறும் பத்தும் எப்படி செயல்படும்? ஆறுன்னா யாருங்க? எதிரி, வழக்கு, கடன், தொந்தரவு எதுவுமே இருக்காது. அவ்வளவுதாங்க, நல்லா இருக்குங்க. இவங்களுக்கு கடனே வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு பொதுவா பாருங்க, இந்த ஆறாம் இடம் சுபத்துவம் ஆயிடுதுங்க. அப்படிங்கிறப்ப கடன் வராதுங்க. இவங்க வேணா கடன் கொடுக்கலாம், கடன் இவங்களுக்கு வராது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், இது நல்லா இருக்குங்க. இந்த தொழில் ஸ்தானம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், இவங்களுக்கு நல்ல தொழில் அமையும். அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டு சனி இருக்கும் வீட்டு, இந்த லக்னத்துக்கு சனி எங்க இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அமையும். அதே சமயம் இவங்களுக்கு தொழிலையும் பெரிய நஷ்டங்கள் வரும். இதுதாங்க வித்தியாசம். இந்த செவ்வாயும் குருவும் மிதுன லக்னமாகி ஏழு பதினொன்றரை பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு நல்ல அமைப்புங்க. இப்படி தாங்க பரிவர்த்தனை அடையணும். இந்த பரிவர்த்தனை அடையும் போது நான் அந்த ரெண்டு வீட்டையும் சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. இப்ப அதேவே நான் உங்களுக்கு மாத்தி சொல்றேன், வீட்டை மாத்தி உங்களுக்கு எப்படி வந்தா எப்படி வருது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்ப இங்க குருங்க, அதாவது இருக்கும் வீட்டை வச்சு தாங்க நம்ம முதல்ல பதில பலன் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்த வீட்டை பத்தி யோசிக்கணும். இப்போ பாருங்க, நான் அப்படியே மாத்தி போட்டேன். லக்னத்துக்கு ஏழு கூடிய குரு ஆறுல, லக்னத்திற்கு ஆறு கூடிய செவ்வாய் பத்துல. இப்ப எடுத்துக்கோங்க, அப்படியே தலைகீழா மாத்தணும். இப்போ பார்த்தும்போது இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வீட்டுல இருந்தாங்க நான் இந்த வீட்டை பத்தி பேசினேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டை பேசுறேன். இப்போ நான் இந்த வீட்டை பத்தி பேச போறேன், அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை பத்தி பேச போறேன். அப்படி வரும்போது இந்த லக்னத்திற்கு ஏழு குடையவன் ஆறில் மறைகிறார், கலசஸ்தானாபதி ஆறில் மறைகிறார், செவ்வாய் அங்கே இல்லை, அவ்வளவுதான். செவ்வாய் இப்ப அங்கே இல்லை, ஆறில் குரு மறைகிறார். பத்தாம் வீட்டில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டில் செவ்வாய் அமைந்திருக்கார். சூப்பருங்க.
செவ்வாய் திக்பலம், பத்தாம் வீட்டில் செவ்வாய் திக்பலம் சூப்பரா இருக்கும். செவ்வாயினுடைய க கரகத்துவ ரியல் எஸ்டேட் இதுலலாம் கொடி கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். சந்திரனோட அமைப்பும் பார்வையில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டாப்பா இருக்குங்க இவங்களுக்கு. சந்திரனும் இங்க இருந்துட்டாருங்க, அவ்வளோதாங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த செவ்வாய் நல்லதை பண்ணுங்க. ஆறு குடையவர் கடனே இருக்காது. அதே மாதிரி தான் இங்கே கடனே இருக்காது. ஆறுல இருக்கிற குரு உங்களுக்கு கடனே இல்லாம நல்ல. ஆனா இதுல ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதுங்க. ஏழு குடையவர் ஆறில் மறையும் போது திருமணம் லேட் ஆகும். இந்த ஜாதகருக்கு திருமணம் லேட் ஆகும். இந்த ஆறுல குரு இருக்கிறனால மைனஸ், திருமணம் லேட் ஆகும். இருந்தாலும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை, செவ்வாய் திக்பலம் அடைகிறது நல்ல யோகம். அதே சமயம் உபய லக்கணத்துக்கு குரு ஆறில் மறைவது நல்லது. கலஸ்திரம் உண்டு, அதாவது கல்யாணம் உண்டு, ஆனால் லேட் ஆகும். இதுதான் வித்தியாசம். சரி, இப்ப நம்ம இந்த வீட்டுக்கு வருவோம். இந்த வீட்டுக்கு வந்தா ஏழு குடையவன் ஆறில் மறைவதால் கல்யாணம் லேட் ஆகும். பதினொன்னு குடையவன் பத்தில் திக்படை வருவது நல்ல பலனையே கொடுக்கும். பதினொன்னில் இருப்பதை விட சூப்பரா இருக்கும் பத்துல இருக்கிறது. இது எல்லாருக்கும் அமையாது, ரொம்ப யோகமான அமைப்பா அமையும். கல்யாணம் மட்டும் இந்த இந்த பரிவர்த்தனையில ஒரே ஒரு பிரச்சனை, கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த பெண் வர்ற இடத்துல இருந்து அவ்வளவு பெரிய யோகா அமைப்புகளை அவ்வளோ ஆமாம், பரிவர்த்தனையா இருந்தா யோகா அமைப்புகள் கொடுக்கும். பரிவர்த்தனை இல்லாம இங்க ஏழு ஆறுல குரு இருக்கும்போது தான் சுமாரான வீட்டுல இருந்து அந்த கொல பொண்ணு வரும். இதுதான் வித்தியாசம். இப்படி தாங்க பார்க்கணும். முதல்ல நம்ம இருக்கும் வீட்டை பார்த்து விட வேண்டும், அதுக்கப்புறம் தான் அந்த இல்லாத வீட்டை பார்க்கணும். அதுக்குண்டான பலன் எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நான் மிதுன லக்கணத்திற்கு தான் சொல்லியிருக்கேன் செவ்வாய் குரு பரிவர்த்தனையை. ஒவ்வொரு லக்கணத்திற்கும் அவங்க மாறுவாங்க. அது எப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோல அடுத்தடுத்து நான் சொல்றேன். இப்போ நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இவர் ஏழு பதினொன்று இருக்க முடியாது. இந்த இடத்துல இந்த இடத்துல ஆறு பத்தா மாறுறாங்க. மாறும்போது இந்த செவ்வாய் திக்பலம் அடைகிறது யோகம், சூப்பரான அமைப்பு. இப்படி தாங்க அமையும். அது அவங்க அவங்களுடைய கர்மா படி அந்த யோகா அமைப்புகள் மாறும். அவ்வளோதாங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு இடையில நான் ஒரு வீடியோல சொல்றேன் பாருங்க. ரிஷப லக்கணத்துக்கு ரொம்ப வித்தியாசமா வரும். எட்டு பன்னெண்டு குடையவராகி பரிவர்த்தனை அடைவாங்க. அந்த வீடியோவை நான் அடுத்ததில் போடுறேன். Thanks.